கர்மா அப்படின்னா என்ன? இந்த கர்மா ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் அவங்களுக்கு இருக்கும்?
கர்ம வினை இருந்தால் மட்டுமே ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள் அகல. அந்த தொடரக்கூடிய பிறவிகளில் முன் பிறவிலையோ அதற்கு முன் பிறவிலையோ நம்ம செய்த தவறான செயல்களோ நம்ம செய்த பாவங்களோ அதுதான் கர்ம வினையாக மனிதனில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டத்துல தாங்கிறேன், நான் என்ன பாவம் பண்ணேன். அதாவது இந்த பிறவியில் அவங்க எந்த பாவமும் பண்ணல. நம்மளுடைய ஒவ்வொரு பிறவிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. செய்யக்கூடிய தொழில் தொடர்ந்து நஷ்டத்திலேயே போயிட்டு இருக்குன்னா இதுவும் கர்மாவா சார்ந்தது தான். இந்த கர்ம வினைகளினுடைய தொடர்ச்சி தான் நம்ம இந்த பிறவியில படக்கூடிய தீராத துன்பத்துக்கெல்லாம் காரணமா.
அம்மா, பொதுவாக கர்மா அப்படின்றது ரெண்டு விதத்துல பிரிக்கிறாங்க இல்லையா? ஒன்று நல்ல கர்மா, இன்னொன்று வந்து தீய கர்மா. தீய கர்மாவால தான் இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குது.
ஒரு மனிதனுக்கு ராகு மகா தசை அப்படின்றதே இந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். அந்த 18 ஆண்டுகளுடைய அருளோட திருவருளும் சேர்த்து புண்ணியா சக்திகளும் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
அனைவருக்கும் வணக்கம். arulvakku amma அப்படின்னு மக்களால் அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மாவை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, பொதுமக்களுக்கு தொடர்ந்து நிறைய தகவல் கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கான கேள்வி வந்து கர்மா அப்படின்னா என்ன? இந்த கர்மா ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் அவங்களுக்கு இருக்கும்?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. இது ரொம்ப ஒரு நல்ல கேள்விம்மா. கர்மா, அதாவது கர்ம வினை இருந்தால் மட்டுமே ஒரு மனிதனுடைய கஷ்டங்கள் அகலாது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டத்துல தாங்கிறேன், நான் என்ன பாவம் பண்ணேன். அதாவது இந்த பிறவியில் அவங்க எந்த பாவமும் பண்ணல. நம்மளுடைய ஒவ்வொரு பிறவிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அந்த தொடரக்கூடிய பிறவிகளில் முன் பிறவிலையோ அதற்கு முன் பிறவிலையோ நம்ம செய்த தவறான செயல்களோ நம்ம செய்த பாவங்களோ அதுதான் கர்ம வினையாக மனிதனுக்கு வந்து நிற்கிது. ஒரு வியாதி கூட தீர்க்க முடியல அப்படின்னா அது கர்மாவை சார்ந்தது தான். அந்த கர்ம வினையினால வரக்கூடியது தான் கொடுமையான வியாதிகள் நம்ம செய்த அந்த பாவத்தின் அடிப்படையில். அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில் தொடர்ந்து நஷ்டத்திலேயே போயிட்டு இருக்குன்னா இதுவும் கர்மாவா சார்ந்தது தான். அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம பெத்தெடுக்கக்கூடிய குழந்தைகள் மனோரீதியான பாதிப்போ உடல் ரீதியான ஊனமோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினைகள் தான். இந்த கர்ம வினைகளினுடைய தொடர்ச்சி தான் நம்ம இந்த பிறவியில படக்கூடிய தீராத துன்பத்துக்கெல்லாம் காரணமா.
இப்போ இவ்வளோ கர்ம வினைகள் நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, தீராத துன்பம், இதுக்கு வந்து இதெல்லாம் தான் காரணம்னு, இதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு என்னம்மா வழி?
கண்டிப்பாக இதற்கெல்லாம் இருக்குமா. இந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணணும்னா ஒரு குருவின் மூலியமாக, இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு மந்திரத்தை சொல்றோம், எதை வேணாலும் வந்து புத்தகத்தை பார்த்து படிச்சிட முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே நம்ம கையில கிடைக்குது. ஆனா அந்த புத்தகத்தை வைத்து படிக்கிறதுக்கும் ஒரு குரு சொல்லி கொடுத்த ஒரு மந்திரத்தை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. குரு சொல்லக்கூடிய மந்திரமாகப்பட்டது 4 தலைமுறை இல்லை, தலைமுறை தலைமுறையாக அந்த வம்சத்தினுடைய தன்மையும் அந்த குருவினுடைய தன்மையும் சேர்த்து பலனை கொடுக்கக்கூடியது அந்த மந்திரத்தினுடைய தன்மை. அது மாதிரி குருவினுடைய அனுமதி, இப்போ நாங்கள் இருக்கோம்னா அந்த அருள்வாக்கு பார்க்குறோம். அந்த பார்க்கும்போது இவங்களுடைய கஷ்டம் எதுலேருந்து தொடங்குதுன்னா கர்ம வினையாக இருந்தால் அந்த கர்ம வினையினுடைய தன்மை என்னென்ன வகையில் இவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுத்துருக்குன்றத முதல் நாங்கள் கணக்கிடுவோம். அதுக்கு அடுத்தது இவங்க குலதெய்வம் அனுகூலமாக இருக்கா, அதுக்கப்புறமா இவங்க மூதாதையர்கள் இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார்களா, முன் ஜென்மத்தினுடைய பாவத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத முதல் நாங்கள் கணிச்சு அதற்குரிய தேவதைகள் மொத்தம் 7 தேவதைகள் இருப்பாங்க. அந்த 7 தேவதைகளை கொண்டு யாகம் மூலியமாக, பூஜை மூலியமாக, மந்திரம் மூலியமாக, எந்திரம் மூலியமாக, கலங்கள் போட்டு அந்த கலங்கள் மூலியமாக இவங்களுடைய பிரச்சனைகளை அந்த கர்மவனை நிவர்த்திக்காக உண்டான பூஜைகளை நாங்கள் செய்வோம். அதன் மூலியமாக கண்டிப்பாக அந்த கர்மவினை குறைந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும்.
இப்போ ஒரு மனிதருக்கு வந்து கர்ம வினை குறையல, அது வந்து இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்கள என்ன மாதிரிலாம் அது தாக்கும், என்ன தடைகளை உண்டு பண்ணும்?
அதாவது வந்துமா நான் தான் சொன்னனே, அதாவது வந்து உடல் ஊனத்தை கொடுக்கும், தொழிலில் நஷ்டத்தை கொடுக்கும், மன அமைதியை கெடுக்கும், அதே மாதிரி தீராத வியாதியை கொண்டு வந்து வைக்கும், கணவன் மனைவி பிரிவு, குழந்தைகளுடைய இழப்பு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குமா.
அம்மா, பொதுவாக கர்மா அப்படின்றது ரெண்டு விதத்துல பிரிக்கிறாங்க இல்லையா? ஒன்று நல்ல கர்மா, இன்னொன்று வந்து தீய கர்மா. தீய கர்மாவால தான் இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குது. இப்போ நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நமக்கு நல்லது தான் செஞ்சுட்டு போயிருக்காங்க, அவங்க நிறைய புண்ணியா பலன் சேர்த்து வச்சிருக்காங்கன்னா நமக்கு அதை எப்படி இம்பேக்ட் ஆகும், நம்ம லைஃப்ல அது எப்படி வேலை செய்யும்?
அதாவது வந்துமா புண்ணியா சக்திகள் எப்போ வந்து நம்மளுக்கு கிடைக்கும், மூதாதையர்கள் செய்த அந்த பூஜை புனஸ்காரங்கள் தான தர்மங்கள் பலன்கள்லாம் எப்போ வந்து கிடைக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ராகு மகா தசை அப்படின்றதே இந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் அந்த 18 ஆண்டுகள். அந்த 18 ஆண்டுகள் அந்த கர்மாவை முடிச்சிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய அருளோட திருவருளும் சேர்த்து புண்ணியா சக்திகளும் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும்மா.
இப்போ கர்மால 2 வகை இருக்கு. அது ராகு மகா திசையில வந்து இந்த நல்ல கர்மா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. இது
கர்மாங்கிறது வந்து ஒரு விஷயம்மா. கர்மா அப்படின்னாலே செய்த ஒரு பாவங்கள் தான் கர்மா. புண்ணியா சக்திகள் அப்படின்னும் போது அதை செய்யறது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அதிர்ஷ்டம், அது இஷ்டத்துக்கு தான் வரும். இந்த புண்ணியா சக்திகளுடைய அனுகிரகம் வரும்போது அதிர்ஷ்டம் வந்துடும் நம்மளுக்கு.
இப்போ நம்ம செய்யக்கூடிய வினைகள் தான் நம்மளுடைய சந்ததிகளுக்கு அது கர்மாவா போகுது இல்லையா?
கண்டிப்பா
இப்போ அதிக அளவுல நம்ம வந்து பூஜைகள் செய்றோம், இல்ல தெய்வ ஈடுபாடு நிறைய நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா அது நல்ல கர்மாவாக மட்டும்தான் நம்ம சந்ததிகளுக்கு சேருமா?
கண்டிப்பா. அதாவது நம்ம எந்த அளவுக்கு தான தர்மங்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் மனதளவில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதனுடைய சக்திகள் நம்ம சந்ததியை கண்டிப்பாக பாதுகாப்பதோட அவங்களுக்கு பல புண்ணியா சக்திகளை பெற்றுத்தரும்.
ரொம்ப அருமையா கர்மாவை பத்தி விரிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்கம்மா. நன்றி.
ஜெய் சாய்ராம்.